இந்த ஜாதக கட்டத்தை பாருங்கள். இந்த ஜாதகருக்கு திருமண பிராப்தம்ன்றது வந்து சீக்கிரத்தில் கூடி வரலை. முப்பது வயசு மேலே கடந்து போயிட்டுருக்கு. ஆனாலும் திருமணம் பிராப்தம் வந்து இல்லாமல் போகுது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சுகர் நாடி முறையில் வந்து மிக எளிமையாக சொல்லும். இப்போ போகிற திசை சூரிய திசை தான். சூரியன் ஒன்பதுலேருந்து திசை நடத்துகிறான். ராகுவினுடைய கால், ராகு வந்து லக்னத்துக்கு ஐந்தில் தான் நடத்துகிறான். ராகு சுய காலில் தான் இருக்கான். இருந்தாலும் திருமண பிராப்தம் இல்லாமல் போகுது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சுகர் நாடி முறையில் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீசம், அதே ஏழாம் அதிபதி அவர் வந்து குரு வந்து கேட்டையினுடைய நட்சத்திரம், அதாவது அந்த கேட்டை நட்சத்திர அதிபதி புதன் வந்து லக்கணத்துக்கு எட்டில் இருக்கிறாரு. அப்போ ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினோராம் அதிபதி இந்த மூணு நட்சத்திரமும் மூன்று கிரகமும் அட்டமாதிபதியினுடைய காலில் நின்றால் அது திருமண பிராப்தத்தை வந்து இல்லாமல் பண்ணும், இல்லை தடை தாமதங்களை கொடுக்கும். அதற்கேற்ற சூ சூரிய தசை சுக்கிர தசை நடந்து திருமண பிராப்தம் இல்லாமல் போகிறதுக்கு இதுதான் காரணம்.